Mini vilogஇல் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி கடலைக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா முருங்கைத்தழை சூப், இது வெறும் வயிற்றில் குடிக்கிறதுக்காக கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. முருங்கைத்தழையில் இஞ்சி, பூண்டு, சுக்கு, மிளகு, வர மல்லி, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் தட்டி போட்டு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் சூப் ரெடிங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மண் சட்டி வச்சு நல்லா புடலங்காய் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே எண்ணெயில் சீரகம் தாளிப்பு கொடுத்துங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கின பிறகு தக்காளி நல்லா வதக்கி அதுக்கப்புறம் காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு இந்த வதக்கிய காயை உள்ளுக்குள்ளே சேர்த்து வேக வச்ச பருப்பையும் சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்தால் அருமையான சுவையான புடலங்காய் கூட்டு ரெடிங்க. காளான் வறுவல் செஞ்சுருந்தேங்க. அதற்கு காளானை வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சுங்க. நாலு டீஸ்பூன் செக்கிலாட்டிய கடலெண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு தாளித்து உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து அது நல்லா கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறமா இந்த சிப்பி காளானை சேர்த்துக்கலாங்க. காளான் நல்லா வதக்கி விட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. மேலே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சா அந்த ஆவிலேயே வெந்துக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து
சேர்த்து இறக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான காளான் வறுவல் ரெடிங்க.